கோரிக்கைகளை வைத்திருக்கிறீர்கள். கவர்மெண்ட் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஆனா தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் மட்டும் கொடுக்கவில்லை. இதோட சொல்லி அவர் நிறுத்துகிறாரு. இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டும்தான் முக்கியமா இந்த இருக்கு. இன்னும் தமிழகத்துக்கு தான் நம்மளுடைய பங்கு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அரசாங்கம் எதுக்கு வந்து இவ்வளவு யோசிக்குதுங்கிறது மனம் யாருக்கு இல்லைங்கிறதா தெரியல. இது வந்து மனசு வைக்கணும். இன்னொரு பேட்டியில பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, சமூக நீதி, ஏன் இவங்களுக்கு தான் சம்பளம் எல்லாம் கொடுக்குறோம், சமூக நீதி எல்லாருக்கும் பின்னாடி ஒரு சமூகம் இருக்கு. எல்லாருக்கும் கொரோனா காலத்துல நிறைய குடும்பங்கள்ல வந்து அந்த அரசு அலுவலர்கள் மட்டும் தான் சம்பளம் வாங்குவாங்க. நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிருக்கிறோம் எங்க ஃபேமிலிக்கு, அதை சார்ந்த இன்னும் கூட இருக்கிறவங்க சித்தப்பா பிள்ளைங்க எல்லாருக்குமே எல்லாருமே கை எத்தனை பேர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து வேலைகள் முடிக்கிறதுக்கு தெரியும். யாருனாலும் அதுக்காக யார் தேடுறாங்க? உங்களை என்ன இங்க போகணும், இல்ல ஏதோ ஒரு இறப்பு சிறப்பு எதுனா தெரியுதா? சாதாரண மக்களுக்கு தெரியுதா? நீங்களும் நானும் கைட் பண்ணாலும் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அரசு அலுவலர் தனி மனிதன் கிடையாது அப்படின்னு அரசு நினைப்பது ரொம்ப தவறு. அது மதுரை அமைச்சர்கள் நினைக்கிறது தவறு. நான் இப்ப வந்து 2003ல ஆல்ரெடி இந்த மாதிரி முடிவு எடுத்து 2006ல நம்ம அதுக்கான பாடங்கள் கற்பித்து விட்டோம். இன்னுமே அரசாங்கம் பாடங்கள் கற்கவில்லைன்னா நிர்வாகிகள் என்ற முறையில் உங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது பிளீஸ் பண்டு ஒரு விஷயம் என்பது என்ன கஷ்டம், என்ன கஷ்டம் அரசு தான் சொல்லணும். They have to explain. இதுல வந்து மனம் இல்லைங்கிறது மட்டும் தானே, அந்த மனத்தை நீங்க எல்லாம் கொண்டு வாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா கவர்மெண்ட் சந்திக்கும். நீங்க முன்னேறுங்க, நாங்க பின்னாடி வரோம், அவ்வளவுதான்.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை. சங்கங்களின் கூட்டமைப்பு, கோவை சங்கங்களின் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. தோழர்களே, அடுத்தபடியாக தமிழ்நாடு வேளாண்மை நிர்வாக பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் ரவி அவர்களை வாழ்த்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார்பாக இன்றைய தினம் மாநிலம் தழுவிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தினை சென்னையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஃபெட்ரா கூட்டமைப்பின் சார்பாக 12 அனைத்து கோரிக்கைகளையும் ஒன்று சேர்த்து 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் ஆணையரும் வருவாய்த்துறை செயலாளரும் எங்களுடைய கூட்டமைப்பு நிர்வாகிகளை பேசி அனைத்து கோரிக்கைகளின் மீது ஒரு நல்லதொரு தீர்வினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக கிராம உதவியாளர் முதல் மாவட்ட வருவாய் அலுவலர் வரை அனைத்து நிலைகளிலும் பல்வேறு கோரிக்கைகள் நிலுவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலர்களுடைய கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், இந்த புதிய ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றையெல்லாம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண்டர் விடுப்பு உரிமையை மீண்டும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வைத்துள்ளோம். அதே போல அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் கவுன்சிலிங் முறையை அமல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை கலந்திட வேண்டும், நில அளவர்களிலும் வருவாய்த்துறை அலுவலர்களிடமே நிறைய ஊதிய முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல வருவாய்த்துறையை வந்து தனித்துறையாக இது வந்து பேரிடர் மேலாண்மை மற்றும் அனைத்து விதமான பணிகளையும் கை கொண்டு வருவதால் இந்த துறையை சிறப்பு துறையாக அறிவித்து மேம்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைத்து நிலை அலுவலர்களிடம் இருந்து வருகிறது. அந்த கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பரிசீலனை செய்து இந்த கடுமையான இடர் பணியை, அந்த ஹசார்டஸ் நேச்சர் என்று சொல்வார்கள், இந்த வேலைகளுடைய பணிச்சுமையை கருத்தில் கொண்டு அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் ஒரு மேம்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும் சிறப்பு துறையாக அறிவித்து, மேலும் எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளின் மீது வருவாய் நிர்வாக ஆணையரும் ஒரு கூட்டுமன்ற கூட்டத்தினை அழைத்து பேசி எங்களிடம் கூட்டுமன்ற கூட்டத்திலே அனைத்து கோரிக்கைகளுக்கும் விரைவில் ஒரு இறுதி தீர்வினை ஏற்றித் தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து துறையுமே வந்து எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. நிதி குறிப்பா அவங்க நிதி சுமை, நிதி என்ற காரணத்தால தான் காட்டுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி கோரிக்கை ஒரு
இல்ல, நிதி சுமை என்பது மாண்புமிகு அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் அவர்கள் இதை இந்த கருத்திலே வந்து சொல்வது தவறு என்றே நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் 2021 சட்டமன்ற தேர்தலிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்த பல்வேறு திட்டங்களை இப்போது செயல்படுத்தி வருகிறார்கள். உதாரணத்திற்கு விடியல் மகளிர் பேருந்து உள்ளிட்ட பல்வேறு புதிய திட்டங்கள் அனைத்தும் கடுமையான நிதி சூழல் சிக்கலிலும் கூட இப்போது அந்த திட்டத்தை அடுத்து மகளிருக்கு மட்டும் வழங்கி கொண்டிருந்த அடுத்து ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள் என்று விரிவுபடுத்துவதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நிதி சுமை எங்கு சென்று விட்டது? இந்த மேற்கு வங்கமும் தமிழ்நாடு ஆகிய இரு மாநிலங்கள் தான் அரசு ஊழியர்களிடம் வசூல் செய்த அந்த பழைய ஓய்வு திட்டத்தை பங்களிப்பு திட்டத்தை தங்களிடமே வைத்துள்ளன. இவர்களை PFDR ஒப்படைக்கவில்லை என்னும் அந்த நிதியை. அப்படி இருக்க சூழ்நிலையில் இது விரைவாக அமல்படுத்துவதால் அவர்களுக்கு ஒரு லகுவான வழியாக இருக்கும். அதை அரசு ஊழியர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமுமான திராவிட மாடல் ஆட்சி என்று முன்மாதிரி மாடல் என்று சொல்கின்ற தமிழக முதல்வர் அவர்கள் தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தவாறு பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்துவது ஒன்றை தீர்வாக இருக்கும். இது நிதி சுமை என்பது ஏற்புடையதல்ல.
உங்க நேம்?
ஆர் சையத் அபுதாகிர், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஃபெட்ரா.